படையல் எல்லாமே செய்தாச்சு.
இப்படி ஒரு வெளிச்சத்தை பார்க்கக்குள்ள ஒரு வித்தியாசமான உணர்வு ஒன்று இருக்குது.
ஒரு உணர்வு இருக்கு. எல்லாருக்குமே வந்து இன்றைய நாள்லேருந்து ஒரு வெளிச்சமாக வேணும். இருள் வந்து நீங்கி உண்மையிலுமே நல்ல ஒரு வெளிச்சமாக வேணும்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற காணொலி வந்து என்னது?
இன்றைக்கு வந்து திருக்கார்த்திகை, அதாவது கார்த்திகை விளக்குன்னு சொல்லுவோம். இந்த இருளை அகற்றி ஒளி வீசுகிற நாள் இன்றைய நாள் வந்து ஃபுல்லாகவே இருள் சூழ்ந்து தான் இருக்குது. என்ன மழை இருளாலையும் சூழ்ந்து இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 5:45 ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் விளக்குட்டுக்குரிய அந்த ஆயத்தங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
ம்
அதாவது சிட்டியல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களோட வீட்டு விளக்குட்டு நிகழ்வு எப்படி இருக்குன்றதை தான் இந்த காணொலியில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்களா என்ன?
பார்க்க போகிறீங்களோ?
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து எங்களோட இறந்த முன்னோர்கள், அதாவது பிதர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து படையல் செய்கிற நாள். அது வந்து இன்றைக்கு வந்து வந்து நாங்கள் வந்து மச்ச படையல், அதாவது மச்ச சமையல் வந்து செய்து ஒரு படைக்கிற நாளாகவும் தான் இன்றைய நாள் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்டா, திரியல் எல்லாம் வச்சு எண்ணெய் வச்சு நாங்கள் எண்ணெய் விட்டு ஆயத்தப்படுத்துவோம் என்ன.
ஓ, அதோட இஞ்சால பந்தங்கள் சுற்றி வச்சிருக்கிறோம்.
ம்.
வீடுகள், காணிகள், கிணத்தடிகள், தொழில் செய்கிற இடங்கள் எல்லா இடத்துலையுமே இது செய்வினோம்.
ஓ,
அது என்ன மச்ச அசைவ படையல்னா அது இல்லை தானே.
கிட்டத்தட்ட எத்தனை சிட்டி பண்ணி நீங்கள்? நிறைய கிடக்குதுண்ணே.
எண்ணெய் நிறைய இருக்குதோ,
நினைக்கிறேன் ஒரு 50-60 கிட்ட கிடக்கு போல.
கூட இருக்குது. எல்லாத்துக்கும் இப்படி எண்ணெயை விடுவோம் என்ன.
ஓ
இப்போ வந்து நாங்கள் வெளி வாசலில் இந்த தேங்காய் சிரட்டையில், அதாவது கொப்பரா தேங்காயில் தான் கூடுதலாக வந்து வைக்கிறது.
ம்
இது கொஞ்சம் கொப்பரா தேங்காய் இல்லை தான். அதோட வந்து பந்தங்களுக்கும் வந்து நாங்கள் எண்ணெயால் அப்படியே நினைப்போம்.
கொப்பரை தேங்காய்க்குள்ளே வச்சா அந்த எண்ணெயிலேயே நின்று நின்று எரிஞ்சு கொண்டே இருக்கும்.
நல்லா எரியும், ரெண்டு ரெண்டு எரியும். ஓ, மற்ற இதுவும் வந்து இப்போ நாங்கள் தடியில் கட்டியிருக்கிறோம். தென்னம் பாலை இருக்குல்லோ, பாலையிலேயும் வந்து சுற்றி வந்து எரிக்கலாம்.
ம்
அப்போ பாலையும் வந்து எரியும். அது வந்து ஈரமாக இருக்குது பாலையிலெல்லாம். ரெண்டைக்கு மழை பெய்ததல்லோ, எல்லாம் நனைஞ்சிட்டு.
ஓ,
ரைட்.
ரைட், வெளியில் முதல் கொளுத்தி போட்டு வருவோம். அப்புறம் கொண்டு வாங்க.
எல்லாத்துக்கும் திரி போட்டிருக்குது. இந்த இவவும் திரி போடுற தஸ்வியாகும். இப்போ பக்கத்து வீட்டில் எல்லாம் கொளுத்திட்டினோம். நாங்கள் வந்து
ஓ தேங்காய் எடுத்துக்கங்க. இது வந்து பூ. அப்பா கொளுத்துங்க. பார். அது அப்படியே போடணும். ரைட், எங்களோட வெளி தீபம் வந்து முதலா தீபம் ஏற்றியாச்சு என்ன? அதை விட இப்போ சாமி படங்கள் தீபம் எல்லாம் ஏற்றிட்டோம் நாங்கள்.
ஓ கோயில் வழியெல்லாம் கொளுத்தி மணி கேட்குது பார்த்தீங்களா?
ம். ஆலய தீபங்கள் நேற்று நடந்திருக்கும் இன்னைக்கு.
ஆனால் இப்போ மணி கேட்குது.
ம். இப்படி பிடிக்கணும் என்னப்பா?
பெரிய பந்தங்கள் எல்லாம் எரிய வலிக்கிட்டேன்னா
ம். இதில் வந்து நாங்கள் கிணத்தடியில் உண்டு, அதே சமயம் மாட்டுக்கொட்டில், அதை மாதிரி பின்வாசல்கள் அப்படியான இடங்களில் வந்து இந்த பந்தங்களை வந்து நாங்கள் அப்படியே ஊண்டி விட்டால் சரி. அப்போ இதை அங்கே ஊண்டி போட்டு வாரீங்களே. ம். இது எப்படிங்க?
மேலே வச்சானே காணையில்.
இப்போ இடையில எல்லாம் வச்சு கொளுத்தியாச்சேனே.
இது வாழை குத்தி, அந்த வாழை குத்தியில் வந்து நாங்கள் வந்து ஈக்கில் என்ன ஈக்கில் வந்து வச்சு அப்படி இது வந்து ஒரு அலங்கரிப்புக்காக தானே என்ன?
ம். ஓ அதோட பார்த்தீங்கன்னா இப்படியே ரோட்டு நட்டுக்கும் முழு கேட்டுகள்லையும் தீபம் ஏற்றிட்டு நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டு வாசலுக்கு உள்ள கார்த்திகை விளக்கெட்டுக்கான தீபம் எல்லாமே ஏற்றியாச்சு என்ன.
ம்
இவ்வளோ பிரகாசமாக இருக்குண்டு லைட்டுகள் எல்லாம் கூடுதலாக நிப்பாட்டி இருக்குது. அதே மாதிரி இந்த ரோட்டு எப்படி இருக்குதுண்டா அயல் வீடுகள் எல்லாமே அப்படியே தீபங்கள் ஏற்றி நல்ல அழகாக இருக்குது அப்படியே பார்க்க. அதோட வந்து மழையும் விட்டு கொடுத்துருக்குது என்ன.
ம் அதுதான் முக்கியம்.
உண்மையிலேயுமே தான். இயற்கையும் வந்து எங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. இப்படியே இயற்கை என்ன எங்களுக்கு நிறையவே ஒத்துழைப்பு வழங்கினா நல்லது என்ன.
உண்மையாக தான் அழிச்சு போட்டது தானே நீ சாதகமாக தான் இருக்கும்.
இல்லை, இந்த இடத்துக்கு விட்டு தந்ததே நல்லது. என்னென்னா இன்றைக்கு வந்து பின்னிரம் வரைக்கும் மழை பெய்தது. இப்போ வந்து விட்டு கொடுத்தது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்தான். அப்படியே உள்ளுக்கு எப்படி இருக்குன்றதும் பார்ப்போம் நாங்களே என்ன.
ஓ
ம்
இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே விளக்கு கொளுத்தியாச்சுனே, தீபம் ஏற்றியாச்சுன்னு சொல்லணும்.
ம் ஓ, ஆனால் என்ன அழகாக இருக்குது என்ன.
உண்மையாக தான். எவ்வளவு கரண்ட் வெளிச்சத்தில் இருந்தாலும் இப்படி ஒரு வெளிச்சத்தை பார்க்கக்குள்ள ஒரு வித்தியாசமான உணர்வு ஒன்று இருக்குது.
ம் ஒரு உணர்வு இருக்குது உண்மையிலேயுமே தான். அப்படியே பாருங்க, வெளியில் அப்படியே பார்க்கலாம் நாங்கள்.
ஜன்னல்கள்.
ம் நாங்கள் அப்படியே வெளியில் பார்ப்போம் என்ன.
ஓ தெரிஞ்சு முடிஞ்சுதோ?
இல்லை இல்லை.
இது செட்டி வச்சு எண்ணெய் விட்டு கொளுத்துறானா காண நேரம் எரியும்.
நல்ல பிரகாசமாக எரிஞ்சுருக்கு. அப்படியே நாங்கள் அப்படியே அந்த அவடம் வரைக்கும் போய் வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் என்ன. இது வந்து அந்த எரியிற இது இருக்குது தானே, அந்த அதை வந்து அப்பா சொல்லுவார் முன்னம் வந்து அந்த ஒரு எரிஞ்சு முடிகிற கட்டத்துலேயே அந்த அதை சாப்பிடுவி நம்மன்னு சொல்லி சொல்லுவேன் தேங்காயெல்லாம்.
தேங்காய் எல்லோ அது நானும் சாப்பிட்ருக்குறேன். நல்லா சுருண்டு வந்து போயிருக்கும் இந்த தேங்காய், சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓ, அந்த சைட்டால எல்லாம் கலண்டு நல்ல இதாக வந்திருக்கும். அதை வந்து சாப்பிட்டு கொள்வினம்னு சொல்கிறவே. ஆனால் உண்மையிலேயே நான் சாப்பிடல, அப்பா சொல்லுவார் அப்போ சாப்பிட்டு நல்லா இருக்குமெண்டு.
ம்
அதோட நாங்கள் அப்படியே இருக்க போய் பார்ப்போம் அப்படி எங்கால.
அதில் ஒரு முச்சந்தி, முச்சந்தியில் நாலு சந்தி.
அதோட வந்து என்னென்னு சொன்னால் முன்னைய காலத்தில் கூடுதலாக இதை வந்து இன்னும் ஆர்வமாக செய்வினமா. இந்த வாழைத்தடல் டயர் அதுகளில் எல்லாம் வந்து விளக்குகளை கொளுத்தி வாய்க்காலில் தண்ணியோடு தானே, இது ஒரு மழை காலத்தில் தானே, அதில் வந்து உடைக்கு இன்னும் அழகாக இருக்கும்.
ஓ அதுக்குள்ளே விடு வேணும் வேணாம்.
ஆனால் இப்போத்த பிள்ளைகள் வந்து அதில் கொஞ்சம் ஆர்வம் குறைவு என்ன.
ம்
இதில் ஒரு தீபம் ஏற்றி இருக்குது.
வடிவாக இருக்குது இதையும் பார்க்க.
ம்
எல்லா இடத்துலையும் தீபங்கள் தெரியுது. இஞ்சாலே அந்த வீட்டுக்காரரும் கொளுத்திருக்கணும் மூன்று வீட்டில். அப்படியே சுற்றி எல்லா பக்கமும் தீபங்கள் எரியுது.
தீபம் எரியுதோ. ஆனால் அந்த வாய்க்கால் தண்ணிக்குள்ள ஒரு தரம் விடுற மாதிரி தெரியல.
விடையில
நான் அப்படி யாரும் பண்ணிருப்பின ஒன்று தான் பார்த்தேன்னா அப்படி விட இல்லை. ஆனால் எங்கட வீட்டு தீபம் நல்ல பிரகாசமாக தான் இருக்குது.
நிறைய இல்லை வச்சுக்கிறீங்க சுற்றி.
நிறைய வச்சிருக்கிறோம் இல்லையா என்ன? ஆனால் அந்த இருளில் வந்து இந்த தீபத்தை பார்க்க ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு அழகாக இருக்குது.
ஆசையாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்பம்மாவுக்கு நாங்கள் வந்து தீபம் எல்லாம் ஏற்றி எல்லாம் செய்தாச்சு. இப்போ வந்து படையல் செய்ய போகிறார். அப்பா தான் படையல் செய்ய போகிறார். என்ன முதல் வந்து சோறு. அந்த பொதுவாக வந்து பிதர்களுக்கோ இல்லை என்ன நிகழ்வுக்குனாலும் இந்த கார்த்திகை விளக்கீடில் அண்டு தான் இந்த அசைவ விருந்து வந்து படையல் செய்கிறது. இன்றைக்கு வந்து
அம்மா கணக்கா சாப்பிட மாட்டா.
அடுத்து வந்து புட்டு, அந்த கப்பியாலே புட்டு வைங்க.
உங்களுக்கு
கொஞ்சம் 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 கீழே அஞ்சல் அப்படி வைங்க ப்ளீஸ்.
இப்படி
ரைட்டு. ம், இதுக்காக பைய போடுங்க. ஆ, இடியப்பம்.
இப்போ
ம், ரொட்டி.
இப்படி
ம், ஏன் இல்லை வேண்டாம்.
அம்மா பிச்சு சாப்பிடுவா.
அடுத்தது வந்து கறியில் விடுவோம் என்னப்பா. மீன் கறி, வந்து இறைச்சி கறி, இது வந்து கீரை, இது வந்து பருப்பு கறி, அதோட வந்து தோசையும் இருக்குது. அது எப்படின்னு சொல்லுவீங்க?
சுட சுட அம்மா சாப்பிட்றது தோசை. அப்பா.
அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட், அதாவது அந்த பலகார வகைகள், பழங்கள் அதுவும் இருக்குது.
ஒன்று வச்சுட்டு
ஓ.
முறுக்கு, அல்வா,
பகோடா வாழைப்பழத்தை உரிச்சு வைங்க. இப்போ வந்து படையல் எல்லாமே செய்தாச்சு. அப்பா வந்து சாம்பிராணி வந்து போட போகிறார். காலையில் அதண்டபடியாக ஆள் வந்து இருந்துட்டே இருக்குல்ல.
ஓ. இப்போ வந்து படையலெல்லாம் முடிஞ்சுதானே?
முடிஞ்சுதோ.
தீபங்களை ஏற்றி, சின்னாக்களெல்லாம் இருந்து தீபங்களை ஏற்றி படையலெல்லாம் முடிஞ்சுது.
ம் ம் முடிஞ்சுது. இதை வந்து ஒரு நார்மலாக தான் நாங்கள் செய்திருக்கிறோம்.
ம்.
எங்கட வீட்டு தீபத்தை அந்த கார்த்திகை விளக்கீடு தான் இன்றைய நாள் வந்து நாங்கள் காட்டியிருந்த நாங்கள். இதை விட பெருசாகவும் செய்கிறார்கள் இருக்கணும் என்ன, அது ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து செய்து கொள்ளிவினோம்.
இருக்கிறோம்.
அதோட வந்து இன்னொன்று சொல்லிக்கொள்ள வேணும், எல்லாருக்குமே கார்த்திகை விளக்கீடு நல்வாழ்த்துக்கள். இது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருக்க வேணும் என்ன, முதலாவதாக சொல்கிறத வந்து நாங்கள் கடைசியாக சொல்கிறோம்.
ஓ.
ஏன்னா இப்போ வார இந்த இலங்கை இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருமே இந்த வெளிச்சத்தை வந்து கொண்டே இருக்க மாட்டினோம்.
இதை கொண்டாடி இருக்க மாட்டேன் நம்ம. ஏனெண்டா நிறைய பேர்ட்ட வீடுகள் வாசல்கள் ரெண்டு எக்கச்சக்கமான பிரச்சனை.
பஸ்ஸுகள் வந்து பிரச்சனை,
உண்மையிலேயே இதெல்லாம் நீங்கி நல்ல சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணுமன்றதான் எங்களுடைய ஆசை.
எல்லாருமே இருக்க வேணும் எங்களுடைய ஆசை உண்மையிலேயுமே.
ம்.
அதனால தான் அந்த அதை ஆரம்பத்தில் கூட எங்களுக்கு அந்த சொல்ல இல்லாமல் போனது. எல்லாருக்குமே வந்து இன்றைய நாள்லேருந்து ஒரு வெளிச்சமாக வேணும், இருள் வந்து நீங்கி உண்மையிலுமே நல்ல ஒரு வெளிச்சமாக வேணும் எல்லாற்ற வாழ்க்கையிலையுமே. அதோட வந்து இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் என்ன. அதோட நாங்கள் வந்து வளமையாக சாப்பிட்றது காட்டியிருக்கோம் தானே, பெரிய படையல் தான் செய்திருக்கிறோம்.
ஓ, இதோட
இருந்தாலும் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த சாப்பிட்றத வந்து காணொலியில் காட்டையில் என்னப்பா. அதோட வந்து இன்றைக்கு இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.